மிக சிறப்பாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பன்னாட்டு புத்தக கண்காட்சியினுடைய நாளை அறிவிக்கும் இந்த அறிமுக விழாவிலும் நூலகர்களுக்கு ஐயா ரங்கநாதன் அவர்களுடைய பெயரில் வழங்கப்படும் விருதுகள் வழங்கும் விழாவையும் மிக வெற்றிகரமாக நடத்தி இந்த விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நேரு என்ற மாமனிதர் என்ற அருமையான ஒரு நூலை எழுதிய ஒரு எழுத்தாளர். அந்த நூலை படித்த பிறகுதான் மாண்புமிகு ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றிய அரிய தகவல்கள். நாங்கள் சின்ன வயசில் நேருவை ராஜா, ரோஜாவின் ராஜா என்றும் குழந்தைகள் தின விழாவை கொண்டாடக்கூடிய குழந்தைகளை நேசித்தவர், இது பற்றிய தகவல்கள் மட்டும்தான் அவரை பற்றி நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் நேரு அவர்களை பற்றிய சில அரிய தகவல்கள் அடங்கிய ஒரு அருமையான நூலை எழுதிய எழுத்தாளர் தான் அருமை சகோதரர் கோபண்ணா அவர்கள். அந்த மாதிரி நூல்கள் எல்லாம் நூலகத்தில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கல்வி நிலையங்களை தேடி மக்கள் கல்வியை பெற்று வந்த காலத்தை மாற்றி ஒரு 3 ஆண்டுகள் சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லாமல் போன அந்த கொரோனா தொற்று காலத்தை ஈடு செய்வதற்காக இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு வெற்றிகரமான திட்டத்தை உலகத்திலேயே முதன் முதலில் செயலாற்றிய நாடு நமது தமிழ்நாடு. அதை உருவாக்கியவர் நமது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர். அதை செயல்படுத்திய மிகப்பெரிய தளபதி யாரென்றால் எங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவருடைய நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இங்கே இறங்கினோடனே அவர் நடந்து வந்தார், பின்னால் எங்களால் யாராலையும் நடக்க முடியல. நான், செக்ரட்டரி, எங்கள் எம்டி எல்லாருமே பின்னால் அப்படியே நடந்து வந்தோம். நானும் காலையில் வாக்கிங் போகாதனால அவர் கூட ஓடி வந்து அந்த வாக்கிங்கை Tally பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி வேகமாக இருக்கிறதோ அதுபோல் அந்த நடையும் வேகமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த நூலகத்தில் நடைபெறுகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சி, நான் நூல் அப்படிங்கிற வார்த்தை, நூலகம் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பெரிய அறிஞர் சொன்னார். நூல் என்று புத்தகத்திற்கு ஏன் பெயர் வைக்கப்பட்டது என்றால், 2 இதயங்களை இணைக்கக்கூடிய ஆற்றல் ஒரு நூலுக்கு உண்டு. அதுபோல 2 துணிகளை இணைத்து தைப்பதும் நூல்தான். இந்த இணைக்கக்கூடிய பணியை செய்கின்ற அந்த நூலை ஒரு அகமாக வைத்து ஒரு இடத்தும் இருக்கிறது என்றால் அதுதான் நூலகம். மக்களினுடைய இதயங்களை இணைக்கும் அகம். அதனால தான் நூலகம் என்று பெயர் வைக்கப்பட்டது. நூலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. ஒரு பட்டம் பறக்குது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ உயரமாக அந்த பட்டம் பறந்தாலும் அதை பறக்க விடுபவருக்கும் பட்டத்திற்கும் இடையே பாலமாக இருப்பதும் ஒரு நூல்தான். அதனால் ஒரு மனிதன் எவ்வளவு உயரத்திற்கு பறந்தாலும் அந்த நூல் மூலமாகத்தான் அவன் அந்த உயரத்தை அடைய முடியும். அதனால தான் நூல் அப்படின்னு புத்தகத்திற்கு பெயர் வைக்கப்பட்டது. அதே மாதிரி படி அப்படிங்கிற வார்த்தைக்கு பல பொருள்கள் இருக்கு. ஒன்று படிக்கிறது, இன்னொன்று நம்ம ஏறி வரக்கூடிய படி. நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் உயர்வதற்கு எப்படி படி பயன்படுகிறதோ அதுபோல நூலகத்தில் படிக்கின்ற அந்த செயலும் வாழ்க்கையில் உயர்வதற்கு பயன்படுது. அதனால தான் படி என்ற பொருளுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு வாரம் பர்மாங்கிற நாட்டுக்கு போயிட்டு வந்தேன். எங்கள் அமைச்சருடைய அனுமதியோடு போயிட்டு வந்தேன். அந்த பர்மாவில் கிட்டத்தட்ட இலங்கை, மலேசியாவுக்கு அடுத்தபடியாக அதிக தமிழர்கள் வாழ்கின்ற ஒரு நாடு பர்மா. 10 லட்சம் தமிழர்கள் அந்த பர்மாவில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நாட்டில் இன்னைக்கு இராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருந்தாலும் தமிழ் பணியை நமது தமிழர்கள் மிக சிறப்பாக அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழை வளர்ப்பதற்கு எப்படி செய்கிறார்கள் என்றால், இந்துக்களுடைய ஆலயங்களில் பக்கத்தில் ஒரு சிறிய ஷெட்டு போட்டு திருவள்ளுவருடைய சிலையை வைத்து திருவள்ளுவர் அறநெறி கழகம் என்ற ஒரு கழகத்தை நிறுவி அந்த இடத்தில் தமிழ் மாணவர்களுக்கு, பர்ம மொழியில் பேசக்கூடிய மாணவர்கள் தமிழை மறக்கக்கூடாது என்பதற்காக இங்கிருந்து பாடநூலை பெற்று அங்கிருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் அந்த குழந்தைகளுக்கு தமிழை அழிய விடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை திருவள்ளுவர் அறநெறி கழகம் அப்படிங்கிற ஒரு கழகத்தை இந்து ஆலயங்களில் நடத்துகிறார்கள். கிறிஸ்தவ சர்ச்சில் அதே மாதிரி திருவள்ளுவர் அறநெறி கழகம் அங்கேயே இருக்குது. இஸ்லாமியர்களுடைய மசூதியிலும் திருவள்ளுவர் அறநெறி கழகம். இந்த மூன்று மதத்தையும் இணைக்கக்கூடியவர் திருவள்ளுவர் என்பதை அந்த பர்மால நான் போய் பார்த்து உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். அவங்க எல்லாரும் மீண்டும் இந்த தமிழ்நாடு பாடநூலை எங்களுக்கு, எங்கள் மாணவர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற அந்த மனுவையும் எங்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் முதலாவதாக ஒரு செய்தியை, ஒரு கருத்தை எல்லோருக்கும் வெளியிட்டார். எனக்கு யாரும் சால்வை போட வேணாம், அதுக்கு பதிலாக புஸ்தகம் கொடுங்க அப்படின்னு அறிவித்தவர் முதன் முதலில் நமது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இந்த கருத்தை நான் சூலூரில் ஒரு மீட்டிங்கில் போய் சொன்னேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தனக்கு யாரும் சால்வை போட வேண்டாம், அதற்கு பதிலாக புத்தகத்தை தர வேண்டும் என்று சொன்ன ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர்னு சொன்னேன். மேடைக்கு ஒருத்தன் வந்து இந்த கருத்தை சொன்ன அண்ணன் லியோனி அவர்களுக்கு இந்த சால்வையை போடுகிறேன்னா.
ஏண்டா சால்வை போட வேணாம்னு கருத்து சொன்னதுக்கு சால்வை போட்டு பாராட்டுறீங்களேன்ட்டு. அதற்கு அடுத்து எனக்கு யாரும் சால்வை போட வேண்டாம், புத்தகங்களை தாருங்கள் என்று ஆணையிட்டு 7.5 லட்சம் புத்தகங்களை பெற்று 5 நூலகங்களுக்கு வழங்கியவர் நமது தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர். அதுதான் அவர் தொடங்கி வச்சதான் இப்போ ஒவ்வொரு மேடையிலையும் இது போன்ற புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. இந்த புத்தகங்கள் வழங்குவது ஐயா போன்ற எழுத்தாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம். அவர்களுடைய நூல்கள் எல்லாம் எல்லாருடைய கைக்கும் இன்னைக்கு போய் சேருது. ஒரு நூலகம் திறக்கப்படுகிறது என்றால் 5 சிறைச்சாலைகள் மூடப்படுகிறது. அது ஒரு நூலகத்திற்கு சமம். 5 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று ஒரு அறிஞன் சொன்னான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சிறைச்சாலையிலேயே நூலகம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அதிசயம் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலையும் சிறைத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஒரு ஸ்டாலை போட்டு எல்லாரிடமும் நூல்களை நன்கொடையாக பெற்று ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் புத்தகங்கள் சிறைச்சாலைகளுக்கு நூலகங்களுக்காக செல்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படிப்பட்ட புரட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பன்னாட்டு புத்தக திருவிழா வருகின்ற ஜனவரி 16, 15, 16, 17, 16, 17, 18 ஆகிய 3 நாட்களில் வெற்றிகரமாக நடைபெற இருக்கின்ற அந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவும் இன்று நூலகர்களாக விருது வாங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய தமிழ்நாடு நூலகத்துறைக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.